ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காக, ஆண்டவருடைய சத்தியத்தை அறிந்து கொண்டு வருவதற்காக நான் ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். கடந்த நாட்களின் நிகழ்ச்சிகள் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைந்திருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சத்தியத்தை அறிந்து கொள்ளும்போது சத்தியம் நம்மை விடுதலையாக்குகின்றது. பாவ பிடியிலே இருக்கின்ற மனிதர்களுக்கு விடுதலையும் பரிசுத்த வாழ்வுக்கு நேராகவும் இது நம்மை நடத்துவதனாலே சத்தியத்தை ஆழமாக அறிந்து கொள்வது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கின்றது. கடந்த நாட்களிலே பவுலப்போஸ்தலனுடைய தரிசனத்தை குறித்து நாம் கடவுளுடைய வார்த்தையாக பார்த்தோம். தரிசனம் பெற்றவர்களாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி தரிசனத்தை பெற்றுக்கொள்வதற்கு, இந்த தரிசனத்தை அவர் உள்வாங்கிக் கொள்வதற்கு எவைகள் உந்தி தள்ளியது என்பதை குறித்து இந்த நாளிலே ஆண்டுடைய சத்தியமாக நாம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரோமருக்கு எழுதின கடிதம் 15வது அதிகாரம் தின் கடைசி பகுதியிலே உள்ள செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ரோமருக்கு எழுதின கடிதம் அவர் எழுதிய கடிதங்களிலே மிக முக்கியமான ஒரு கடிதம். அந்த கடிதத்தின் கடைசி பகுதி 15வது அதிகாரம் 16வது அதிகாரம். அதில் 15வது அதிகாரத்தில் முடிவுரையாக அவர் எழுதுகின்றார். முதலாவது அதிகாரம் துவங்கி 15வது அதிகாரத்திற்கு வரும்போது முடிவுரையாக 15வது அதிகாரத்தில் இரண்டு கருத்துக்களை வைக்கின்றார். 16வது அதிகாரத்தில் அதை வாழ்த்துரையாக சொல்லி முடிக்கின்றார். 26 நபருடைய பெயரை உச்சரித்து அவர்களுக்கு வாழ்த்து எழுதுகின்றார். 15வது அதிகாரத்தில் முடிவுரையாக ரெண்டு காரியங்களை சொல்லுகின்றார். ஒன்று, 15வது அதிகாரம் 21வது வசனம், நான் மற்றவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவின் நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களிலே சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நாடுகிறேன். மற்ற மனிதர்கள் அமைத்திருக்கின்ற அஸ்திபாரத்தின் மேலல்ல, இதுவரைக்கும் ஆண்டவரை குறித்து அறிந்திராத மக்கள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். 32வது வசனத்துல என்னோடு கூட ஜெபத்திலே நீங்கள் போராடுங்கள் என்று விசுவாசிகளுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். ஆக ரெண்டு கருத்துக்களை மையமாக வைத்து இந்த கடிதத்தின் முடிவுரையாக அவர் சொல்லுகின்றார். ஒன்று, அறியப்படாதவர்களுக்கு ஆண்டவரை அறிவிக்க வேண்டும். அடுத்தது, அறிவிக்க சென்றிருக்கின்றவர்களுக்காக அவர்கள் போராடி ஜெபிப்பது போல திருச்சபையாகிய நீங்களும் இணைந்து போராடி ஜெபிக்க வேண்டும் என்று அவர் சொல்லி முடிக்கின்றார்.
இந்த அறியப்படாத மக்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக எருசலேம் துவங்கி இல்லிரிக்கும் தேசம் வரைக்கும் அவர் பயணித்திருக்கின்றார். 15வது அதிகாரம், ரோமருக்கு எழுதின கடிதம் 15வது அதிகாரம் 19வது வசனத்திலே அதில் எழுதுகின்றார். 2100 மைல், 1400 கிலோமீட்டர் என்று சொல்லுகின்றார்கள். இவ்வளவு தூரம் பயணித்ததற்கு ஒரே ஒரு நோக்கம் என்ன? அஸ்திபாரம் அமைக்கப்படாத இடங்களிலே, ஆண்டவரை குறித்து அறிந்திராத மக்கள் மத்தியிலே, இயேசு என்ற வார்த்தையை கேட்டிராத மக்கள் மத்தியிலே, இயேசுவே தெய்வம் என்பதை அறிந்திராத மக்கள் மத்தியிலே ஆண்டவரை குறித்து அறிவிப்பதற்காக என் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லுவதற்கு காரணங்கள் ரோமருக்கு எழுதின கடிதத்துல 3 காரணங்களை அவர் முதல் அதிகாரத்திலே சொல்லுகின்றார். ரோமருக்கு எழுதின கடிதம் முதலாவது அதிகாரம் 14, 15, 16வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதிலே 3 கருத்துக்களை சொல்லுகின்றார். சுவிசேஷத்தின் நிமித்தமாக நான் கடனாளி என்று சொல்லுகின்றார். 15வது வசனத்துல என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை அறிவிக்க நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறேன், நான் எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று என்ற கருத்துக்கள் அடங்கிய வசனத்தை அவர் 15வது வசனத்திலே பதித்து வைத்திருக்கின்றார். 16வது வசனத்துல நான் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படேன் என்று சொல்லுகின்றார். இந்த 3 காரணங்களையும் சுவிசேஷத்துக்கு பிரதானமாக அருட்பணி செய்வதற்கு தான் உந்தி தள்ளுவதற்கு அடிப்படையான காரணங்கள் 3 என்பதை குறித்து அவர் சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தமஸ்குவுக்கு செல்லுகின்ற பாதையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சந்திக்கின்றார். அப்படி சந்திக்கும் போது 2 கேள்விகளை ஆண்டவருக்கு முன்பாக வைக்கின்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரம் 5வது வசனத்திலேயும் 6வது வசனத்திலேயும் ஆண்டவரை அவர் சந்தித்த போது 2 கேள்விகளை வைக்கின்றார். ஒன்று, ஆண்டவரே நீர் யார்? இந்த கேள்வியை மோசேயும் கேட்கின்றான். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றீரே, உம்முடைய நாமம் என்ன என்று மக்கள் கேட்பார்கள் என்றால் நான் என்ன சொல்லுவேன் என்கின்றார். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இருக்கிறவராகவே இருக்கிறேன். இது யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். ஆண்டவரே நீர் யார்? இந்த கேள்வி அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் தனிப்பட்ட விதத்துல கேட்கப்பட வேண்டிய கேள்வி. அவர் இரட்சகர், அவர் மீட்பர் என்பதை அறிந்திராத பட்சத்துல அவர் பேசுவதை உணர்ந்து கொள்ளவும் முடியாது. அவர் சொல்லுகின்ற நம்மை குறித்து வைத்திருக்கின்ற திட்டத்தை புரிந்து கொள்ளவும் முடியாது. ஆண்டவரே நீர் யார்? இது அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்ட ஒரு அழகிய கேள்வி. நீர் யார்?
இன்றைக்கும் அந்த கேள்வி உங்கள் முன்பாக வைக்க நான் ஆசைப்படுகிறேன். இந்த ஆண்டவர் உங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல இரட்சகராக மாறி இருக்கின்றாரா? உபாகமத்தின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். 34 அதிகாரங்கள் இருக்கின்றது. அந்த 34 அதிகாரங்களில 300க்கும் அதிகமான இடத்துல உன் தேவனாகிய கர்த்தர், உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் என்ன அர்த்தம்? தனிப்பட்ட விதத்துல மனிதனுக்கு தெய்வம் இரட்சகராக இருக்க வேண்டும். பாவத்திலே வீழ்ந்து விட்ட மனிதன், பிறக்கும் போதே அந்த தன்மையிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற மனிதன் மனம் திரும்புதலின் அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்திருந்தால் மட்டுமே இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ரட்சிப்பின் அனுபவத்தை நீ பெற்றிருக்கின்றாயா? தனிப்பட்ட விதத்திலே தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். பரம்பரை கிறிஸ்தவர்களாக நீங்கள் இருக்கலாம். 4 தலைமுறை தாண்டிய கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருக்கலாம். வழக்கமாக ஆலயத்துக்கு செல்லுகின்ற பழக்கத்தை கொண்டிருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட விதத்துல இந்த இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கிறாத பட்சத்துல அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியாது. ஆக இவன் கேட்கின்றான், ஆண்டவரே நீர் யார், நீர் யார், எனக்கு நீ யார் என்ற கேள்வி, எனக்கு நீர் யார் என்ற கேள்வியை ஆண்டவருக்கு முன்பாக வைக்கிறான். ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுகின்றான். அதற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவன் இப்போது ஜெபித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ரட்சிப்பின் அனுபவத்தை தனிப்பட்ட விதத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த நாட்களிலே நான் ஒரு கூடுகைக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு சகோதரி தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டார்கள். சோரன் என்று சொல்லி தன்னை அறிமுகம் செய்தார்கள், தன்னுடைய பெயரை அறிமுகம் செய்தார்கள். அப்படி தன்னை சொல்லிவிட்டு, தன்னுடைய பெயரை சொல்லிவிட்டு, என்ன குடும்பத்தின் பின்னணியத்திலே இருந்து வருகிறேன் என்று சொன்னார்கள். என்னுடைய தகப்பனார் ஊழியம் செய்கின்றார், சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த குடும்பத்தின் பின்னணியத்திலே இருந்து தான் நான் வந்திருக்கிறேன். இந்த ஆண்டவரை அறிந்த, ஆண்டவரை அறிவிக்கின்ற அந்த அமைப்போடு இணைந்துதான் நான் என்னுடைய கல்வியை கற்றுக்கொண்டேன். 12th முடித்ததற்கு பிறகு வேதாகம கல்லூரிக்கு சென்றேன். 4 ஆண்டுகள் வேதாகம கல்லூரியில படித்திருக்கிறேன், வேதத்தை படித்திருக்கிறேன். பாடமாக வேதத்தை நான் கற்றறிந்திருக்கிறேன். இவைகளை முடித்ததற்கு பிறகு இந்த அமைப்பில் இணைய வேண்டும் என்பதற்காக நேர்முக தேர்வுக்கு நான் வந்து சேர்ந்தேன். நேர்முக தேர்வுல என்னை நிராகரித்து விட்டார்கள். நான் தேர்ச்சி பெற முடியவில்லை. என்னை அவர்கள் ஊழியராக அங்கீகரிக்கவில்லை, தெரிந்தெடுக்கவில்லை. காரணத்தை கேட்டபோது உனக்கு ரட்சிப்பின் அனுபவம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருக்கிறேன், கிறிஸ்தவ சூழ்நிலையிலே வளர்ந்திருக்கிறேன், வேதாகம கல்லூரியிலே படித்திருக்கிறேன். ஆனால் என்னை உனக்கு ரட்சிப்பின் அனுபவம் இல்லை என்று சொல்லி நிராகரித்து விட்டார். தேவனுடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கும் அப்படிப்பட்ட நிலைகள் ஏற்பட்டு விடலாம். பரலோகத்துக்கு செல்லும் போது அவரோடு கூட நெருக்கமான உறவு இல்லாதவர்கள் தெரிந்தெடுக்கப்பட மாட்டார்கள், அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆக இந்த சகோதரிக்கு சோரனுக்கு மிகவும் சோர்வாகிவிட்டது. தன் வீட்டுக்கு திரும்பி வருகின்றாள். vedhagamத்தை புரட்ட ஆரம்பிக்கின்றாள். ரட்சிப்பின் அனுபவம் இல்லையே, இந்த இரட்சகரை எனக்கு எப்படி சொந்தமாக்கிக் கொள்வது என்று ஆண்டவருடைய சமூகத்துல அவர்கள் ஜெபித்து வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1வது அதிகாரம் 12வது வசனத்துக்கு வரும்போது ஆண்டவர் அவர்களோடு கூட பேசினாராம். என்ன வசனம் அது? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இந்த வசனத்தின் அடிப்படையில நான் ஆண்டவருடைய சமூகத்தில் என்னுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்தேன். கண்களிலே இருந்து கண்ணீர் வந்தது. அடக்க முடியாத கண்ணீர் என் கண்களிலே இருந்து வந்து கொண்டிருந்தது. அந்த ஜெபத்துக்கு பிறகு, இந்த வசனத்துக்கு பிறகு ஆண்டவர் என்னோடு கூட இருப்பதை, அவர் ரட்சித்தார் என்ற அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு என் உள்ளத்துக்குள்ளாக மகிழ்ச்சி வந்தது. என் மனது லகுவாக மாறினது. ஏதோ ஆகாயத்தில் பறப்பது போல என்னிலே மாற்றத்தை நான் பார்த்தேன் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். தனிப்பட்ட அனுபவம். பவுலப்போஸ்தலன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? இந்த கேள்வி உன்னுடைய மனதில் என்றைக்காவது தோன்றி இருக்கிறதா? இல்லை என்றால் இன்றைக்கு ஆண்டவருக்கு நேராக நீ திரும்ப வேண்டும். ஆண்டவர் உன்னை ரட்சிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவரை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டுமே நித்திய ராஜ்யத்துக்கான வாய்ப்புகளை ஆண்டவர் வைத்திருக்கின்றார். ஆண்டவரே நீர் யார்? இரண்டாவது அவனுடைய மனதிலே வந்த கேள்வி என்ன? நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? என்னுடைய வாழ்வை குறித்து தேவன் வைத்திருக்கின்ற திட்டம் என்ன? ஒவ்வொரு மனிதனை குறித்தும் ஆண்டவர் வெவ்வேறு திட்டங்களை வைத்திருக்கின்றார். என்னை குறித்து வைத்திருக்கின்ற திட்டம் அது தனியாக இருக்கின்றது. உங்களை வைத்து தேவன் வைத்திருக்கின்ற திட்டம் அது வேறாக இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதர்களை குறித்தும் ஆண்டவர் தெளிவான திட்டத்தை வைத்திருக்கின்றார். உன்னை படைத்ததன் நோக்கம், உன்னை ரட்சித்ததன் நோக்கம், உன் வாழ்விலே தேவன் பயன்படுத்தவிருக்கின்றாரே, அதையெல்லாம் ஆண்டவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். கேட்கிறான் பவுலப்போஸ்தலன் கேட்கின்றார், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? இந்த கடவுளிடத்துல என்ன கிடைக்கும் என்று வருகின்றவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாக இருக்கும்.
நீங்கள் யாரையும் கவனித்து பாருங்கள், இந்த கடவுளிடத்திலே வந்தா எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி வருவார்கள் என்றால் அவருடைய வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதங்களை காண முடியாது. ஆனால் இந்த கடவுளுக்காக நான் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை விட்டுவிட வேண்டுமா? பண ஆசையை விட்டுவிட வேண்டுமா? என்னுடைய கோபத்தை விட்டுவிட வேண்டுமா? மத வைராக்கியத்தை விட்டுவிட வேண்டுமா? நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டுடைய சமூகத்திலே வருகின்றவர்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகின்றார். பவுலப்போஸ்தலர் சொல்றாரு, நீ பட்டணத்துக்கு போ, அங்கே உனக்கு சொல்லப்படும் என்று சொல்லுகின்றார். அனன்யாவை அங்கே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்றார். அனன்யாவிடத்தில் ஆண்டவர் சொல்லும் போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரம் 15வது வசனத்துல, அவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறான். ராஜாக்களுக்கும் யூதர்களுக்கும் யூதர்கள் அல்லாதவர்களுக்கும் நற்செய்தியை சொல்வதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி தெரிந்தெடுத்த பாத்திரம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு நற்செய்தி பணிக்காக தரிசனத்தை பெற்றவர் நற்செய்தி பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தணியாத தாகம் கொண்டிருந்தாரே, இந்த தாகத்துக்கு காரணம் என்ன? மூன்று காரணங்களை அவர் சொல்லுகின்றார். ரோமருக்கு எழுதின கடிதம் 1வது அதிகாரம் 14வது வசனத்துல முதல் காரணத்தை அவர் சொல்லுகின்றார். ரோமருக்கு எழுதின கடிதம் 1வது அதிகாரம் 14வது வசனம், கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியாய் இருக்கிறேன். நற்செய்தியை சொல்வதற்கு நான் இவர்களுக்கெல்லாம் கடனாளியாய் இருக்கிறேன். கிரேக்கர்களுக்கும் ஞானிகளுக்கும் அந்நியர்களுக்கும் மூட பழக்க வழக்கங்கள் கொண்டவர்களுக்கும் நான் நற்செய்தியை சொல்வதற்கு கடனாளியாய் இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நற்செய்தி பணி என்பது நரகத்தின் அழுக்குரலாக இருக்கின்றது. நற்செய்தி பணி நரகத்தின் அழுக்குரல். ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகின்றார். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 16வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. 19வது வசனம் தொடங்கி 31வது வசனம் வரைக்கும். ஒரு ஐஸ்வர்யவான் லாசரு என்ற உவமையை தன்னோடு கூட பயணித்துக் கொண்டிருந்தவர்களோடு சொல்லிக் கொண்டு வருகின்றார். லாசரு என்ற ஒரே ஒரு பெயர் மட்டுமே அவருடைய உவமைகளிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மற்ற உவமைகளிலெல்லாம் ஐஸ்வர்யவான், விதைக்கிறவன், தோட்டக்காரன் என்றெல்லாம் உவமைகளை ஆண்டவர் சொல்லி வருகின்றார். ஆனால் இந்த ஒரு இடத்திலே மட்டும் லாசரு என்ற பெயரை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். லாசரு என்றால் எலியேசர் என்ற அர்த்தம். எலியேசர் என்றால் தேவன் எனக்கு சகாயர், கர்த்தர் எனக்கு சகாயர், கர்த்தர் எனக்கு மீட்பர் என்று அர்த்தம். லாசரு ஏழையாய் இருந்ததனால் பரலோகத்துக்கு செல்லவில்லை. கர்த்தர் அவனுக்கு சகாயராக, மீட்பராக, இரட்சகராக இருந்ததனால் பரலோகத்துக்கு அவன் சென்றான்.
ஆக இந்த பரலோகத்தில் அவன் அமர்ந்திருக்கிறான் ஆபிரகாமுடைய மடியில. நரகத்துல ஐஸ்வர்யவான் வேதனையின் மத்தியில உயர எட்டி பார்க்கும்போது லாசருவை பார்க்கிறான், ஆபிரகாமை பார்க்கிறான். ஒரு சொட்டு தண்ணீர் கேட்கிறான். அப்போ ஆபிரகாம் சொல்றாரு, இதுக்கான வாய்ப்பே இல்லை. கீழிருந்து மேல் வருவதற்கோ மேலிருந்து கீழாக செல்வதற்கோ இடையிலே பெரும் பள்ளம் இருப்பதனால் வாய்ப்பில்லை என்று சொல்லுகின்றார். அப்ப அந்த செல்வந்தன் சொல்றான், எனக்கு 5 பிள்ளைகள் இருக்கின்றார்கள், எனக்கு 5 சகோதரர்கள் இருக்கின்றார்கள், அவர்களும் இந்த வேதனையான இடத்துக்கு வந்துவிடக்கூடாதே, லாசருவை அனுப்பும் என்று சொல்லுகின்றார். அப்ப ஆபிரகாம் சொல்லிவிடுகின்றார், அது சாத்தியமில்லை, அங்க மோசேயும் தீர்க்கதரிசிகளும் இருக்கின்றார்கள். அப்படியானால் இந்த உவமையில இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? நரகத்தில இருந்து பரலோகத்தை பார்த்து வந்து கொண்டிருக்கின்ற குரல் என்ன? யாரையாகிலும் அனுப்பும், யாரையாகிலும் அனுப்பும். இந்த குரல் நரகத்தின் அழுக்குரலாக இருக்கின்றது. என் உறவினர்களும் என் உடன் பிறந்தவர்களும் என் ஊராரும் இந்த எரி நரகத்துக்கு வந்துவிடக்கூடாதே, யாரையாகிலும் அனுப்பும் என்று சொல்லி பரலோகத்தை பார்த்து நரகத்திலே இருந்து வந்து கொண்டிருக்கின்ற அழுக்குரல் யாரையாகிலும் அனுப்பும், யாரையாகிலும் அனுப்பும். இந்த கடவுளை பற்றி சொல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு வந்து, சென்னை பட்டணத்திலே ஒரு நாள் எக்மோர்ல இறங்கி எங்களுடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு ஒரு ஆட்டோவிலே நான் பயணித்தேன். அப்படி நான் பயணிக்கும் போது அந்த ஓட்டுநரிடத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து தெரியுமா என்று சொல்லி கேட்டேன். அந்த ஓட்டுநர் அவருடைய பெயர் சுகுமாரன். அவர் உடனே சொன்னார், இல்லை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டார். சென்னை பட்டணத்தில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில கலந்து கொள்வதற்கு பேருந்திலே பயணிப்பீர்கள் என்றால் குறைந்தபட்சம் ஒரு 5-6 பேராவது vedhagamத்தை கையிலே வைத்து உங்களோடு கூட பயணிப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற, திருச்சபைகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு பெரிய பட்டணத்துல இயேசுவை பற்றி தெரியாது என்று சொல்லிவிட்டார். அப்ப நான் என்னுடைய சாட்சி, ஆண்டவர் எவ்விதமாக என்னை சந்தித்தார், எப்படி நான் அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், என் வாழ்க்கையில எப்படி அவர் குறுக்கிட்டார் என்பதெல்லாம் குறித்து நான் பேசிக்கொண்டே வந்தேன். ஆக எங்களுடைய தங்கும் விடுதி வந்துவிட்டது. ஆட்டோவிலிருந்து கீழே இறங்கி என்னுடைய உடைமைகள்லாம் எடுத்து வைத்ததற்கு பிறகு நான் வாடகையை கொடுக்கும்போது அவர் என்னிடத்துல ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஐயா, இந்த ஆட்டோவில் எத்தனையோ பேரை நான் ஏற்றி சென்றிருக்கிறேன், ஆனால் ஒருவர் கூட இயேசு என் இரட்சகர் என்று ஒருவர் கூட சொல்லவில்லை என்று என்னோடு கூட சொன்னார்.
எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இயேசு என்னை ரட்சித்திருக்கிறார், இயேசு ரட்சகர், உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற வல்லமை கொண்டவர் என்று இதுவரைக்கும் யாரிடத்திலேயாவது சொல்லியிருக்கின்றீர்களா? இல்லை என்றால் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை செய்ய வேண்டும். ஆண்டவரே, உம்மை அறிந்திருக்கிற நான் என்னுடைய வாழ்க்கையின் திட்டத்தை வகுத்து வைத்திருக்கின்ற உம்மை குறித்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு அடியனுக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்றால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இது நரகத்தின் அழுக்குரலாக இருக்கின்றது என்பதனால்தான் நான் சுவிசேஷத்துக்கு கடனாளி என்று சொல்லுகின்றார். நான் கடன்பட்டிருக்கிறேன். கிரேக்கர்கள், ஞானிகள், மூடர்கள் அத்தனை பேருக்கும் சுவிசேஷத்தை சொல்வதற்கு நான் கடனாளியாக இருக்கிறேன். மூட பழக்க வழக்கம் நிறைந்த இந்த தேசத்துல இயேசுவை குறித்து பேச வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். ஆண்டவரே, அப்படி நான் செய்வேன் என்று நீங்கள் தீர்மானிப்பீர்கள் என்றால் தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தேவரீர் எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திர சுவாமி. நீர் யார் என்ற கேள்விக்கு தனிப்பட்ட விதத்தில் பதிலை காண்பதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்வின் திட்டங்களை குறித்து ஆண்டவரே அவர்களுக்கு தெளிவுபடுத்தி நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்பார்கள் என்றால் அவர்கள் செய்ய வேண்டிய பணியை தேவன் அவர்களுக்கு உணர்த்தி காண்பிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.